இரவினில் ஆட்டம், பகலினில் தூக்கம், இதுதான் எந்த உலகம், எந்த உலகம். ம். ம். அடேங்கப்பா. ஆ. ம். ம். ம்.
பல கலர்ல இருக்கு, வானவில் மாதிரியே. ஆமா, என்ன
ஏண்டா எங்க கட்சி கொடியில சட்டை கேக்குது?
ஏண்டா எங்க கொடிதான் உனக்கு கிடைச்சதா? எங்க கட்சி கொடியில சட்டை தச்சு போடுற அளவுக்கு நீ என்ன பெரிய பிஸ்தாவா?
ஆ?
டேய், உன்ன
யா. ஆ.
இதெல்லாம் பாக்குறாங்க.
ஆமாக்கா.
சீ, கருமம் பிடிச்சவன போடா. சீ, போடா.
யா.
உரசுவா வர.
ஏய், அடிங்க. போடுறதுக்கு சட்டை இல்ல, சும்மா பறந்துட்டு இருந்துச்சு, அதான் தச்சு போட்டேன். ஆ. பெருசா பேச வந்துட்டானுங்க. ம். சை. ம். இந்தாங்க உங்க கொடி.
ஆண்டாள் அட்ரஸ் கேட்கணுமே, யாருக்கிட்ட கேட்கறது? எல்லா பயிலுமே எரிசாராயம் காய்ச்சனவ மாதிரி இருக்கேன். கேட்கலாமா?
ஆ, அவன் கொஞ்சம் பைத்தியக்கார மாதிரி இருக்கான், அவன்கிட்ட கேட்போம். ஏப்பா ஆண்டாள் வீடு எங்க?
என்னடா சொன்ன?
ஏப்பா நான் அப்படி என்ன தப்பா கேட்டுட்டேன்?
அழுக்குதுடா.
எதுக்குப்பா நெத்தில அடிச்சேன்?
கோடம்பாக்கம் ஆண்டாள் அக்கான்னு சொல்றா.
அக்காயா? சரி அட்ஜஸ்ட் பண்ணுவோம். ஆ, கோடம்பாக்கம் ஆண்டாள் அக்கா வீடுங்க.
அது ஓபன் the கம்பு கடிக்குது.
எல்லாரும் ஓவர் அடிக்குது.
ஆமாடா.
என்னடா வேணும்? சத்தமா சொல்றா.
கோடம்பாக்கம் ஆண்டாள் அக்கா வீடுங்க. அட்ரஸ் கேட்கறதுக்கு அறிவாள் எடுக்கிறது அராஜகம் இல்லையா? கோடம்பாக்கம் ஆண்டாள் அக்கா டெய்லரிங் டிபார்ட்மெண்ட் எல்லாம் வச்சிருக்கா.
ம் தொண்ணூறு.
போலர் இந்த பக்கம் ரஜினிகாந்த், இந்த பக்கம் கமலஹாசன் மாதிரி வைங்கோ.
நாற்பதுக்கு நாலு கம்மிடா.
அப்ப முப்பத்தி ஏழு.
எழுபத்தி ஏழுடா.
எதுக்கு இந்த அளவெடுக்கிறது வெயிட் பாக்குறதில்ல?
திரும்பி வரலன்னா உனக்கு பொட்டி செய்யறதுக்கு தான்.
இந்த குருவாயூரப்பா எக்கு தப்பா மாட்டிக்கிட்ட போல் இருக்க, பேசாம இப்படி திரும்பி ஓடி போடலாமா?
அப்படியெல்லாம் உன்னால ஓட முடியாது.
நம்மளும் மனசுல நினைக்கிறது இவனுக்கு எப்படி தெரியுது?
நீ மனசுக்குள்ள நினைக்கிறது வெளியே கேக்குதுடா கூமுட்ட.
நமக்கு கேக்குதா பாப்போம்.
போடா.
எதுக்கு குறுக்கு குச்சி விடுற?
ஸ்டடியா இருக்கியான்னு பார்த்தேன். போ போ.
அக்கா விட்டுருங்க, வேணாம் அக்கா. அக்கா இனிமே யாரையும் அடிக்க மாட்டேங்க அக்கா. அக்கா வேணாம் விட்டுருங்க அக்கா. அக்கா அக்கா வலி தாங்க முடியல அக்கா. அக்கா விட்டுருக்கா, வேணாம் அக்கா, விட்டுருங்க அக்கா. அக்கா நீங்களா அக்கா? அக்கா.